தேனி மாவட்டம் கீழ வடகரை பெருமாள்புரம் ஹாஸ்டல் தெருவில் குடியிருக்கும் கருப்பையா வீட்டில் ஆறு அடி நீளமுள்ள சாரப்பாம்பு அச்சுறுத்தி வந்துள்ளது. வீட்டில் உரிமையாளர் தீயணைப்புத்துறை அலுவலகத்துக்கு தகவல் கிடைத்தவுடன் உடனடியாக பெரியகுளம் தீயணைப்புத்துறையினர் பழனி தலைமையில் துரிதமாக செயல்பட்டு உடனடியாக அந்த பாம்பை பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
தலையை நல்லா இருக்கு புடிங்க. பிடிக்கலையா?
பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல.
அந்த ஸ்டிக் போற பாரு. இந்த சின்ன ஸ்டிக் வேலைக்கு வரும். ஏ வலி இருக்கனால ரொம்ப இது ஒண்ணு. ஒரே ஏய் ஒரு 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 ஒரு.
அவசரப்படாத.
என்ன செய்யற? ஒண்ணே போ.
ஐயா போட்டோ எடுக்காதீங்க, போதும்யா, நீங்க எடுக்காதீங்க.
ஏ வருது.
போடுறாரு.
ஆமாம், மாம்ஸ் சரி.
ஏ, வாண்ணே,
ஏன்னா
ஆ
நான் மாத்தி போடவா?
ருசி கை.
நான் ஒரு- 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 ஆ, உள்ள உள்ள தள்ளு முதல்ல.
விட்டா
நான் தலையை வச்சுட்டேன். உள்ள தள்ளி இல்ல. ஆ நீ அதை அதை வந்து இந்த பொறு. நான் நான் விடுறியா?
இருங்க, இருங்க.
இல்ல வேணாம். ஏய்
குழு கூட இந்த மாதிரி சாரப்பாம்பு.
அது எம்பிட்டு நீளம் இருக்கான்? அது ஒரு ஆறு அடி நீளம் போடுவோமா?
என்ன சார்?
மாம்ஸ் பார்த்தா.
உங்களுக்கு மனசாட்சி இல்லையாம்மா? எவனுக்குமே மனசாட்சி இல்லையா? உங்களுக்கு திரு திருவள்ளத்தில் இருக்கிற கண்ணை மூடிக்கிட்டே.
வண்டி நீங்கள் வர்றதை பார்த்துட்டு ஓட்டியாரு.
அப்படிங்களா?
பயமா எனக்கு உள்ள போகும்போது பயம்.
சரி, வடகரை சார், உங்கள் நம்பர் சொல்லுங்க.
அதை.
அவசரத்துக்கு. பதினஞ்சு பதினஞ்சா?
பதினஞ்சு.
ஆமாம் சார்.